ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கோயிலின் இக்கால அமைப்பு. ஐந்தாம் திருச்சுற்று அகலங்கன் திருவீதி. கார்த்திகை கோபுரத்தை வெளியில் சூழ்ந்த திருவீதி ஐந்தாம் திருச்சுற்றாகிய அகலங்கன் திருவீதியாகும். திருவந்திக்காப்பு மண்டபம். இத்திருச்சுற்றை வலமாக வருவோமேயானால் முதலில் நாலுகால் மண்டபம் தோன்றும். நான்முக கோபுரம் கோயிலின் வெளிகோபுரம் ஆகும். அதிலிருந்து நேராக விளங்குவது திருவந்திக்காப்பு மண்டபம் ஆகும். இது நாயக்கர் கால அமைப்பில் உள்ளது. நாயக்க மன்னர் ஒருவர் குருவாளை இடையில் வைத்தவாறு பெருமாளை தொழுத வண்ணம் உள்ளார்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
பெருமாள் கோயிலின் வெளியே சென்று உலா போந்து கோயிலுள் எழும்போது இம்மண்டபத்தில் கண்ணேறு கழித்தல் வழக்கமாகும். கண்ணேறு கழிப்பதாவது சிறிய வெள்ளிக்குடத்தின் மீது ஒரு சிறு சின்னத்தை வைத்து அதில் கனமான திரியில் தீயிட்டு ஏற்றி பெருமாளுக்கு எதிரே ஏற்றி இறக்கி காட்டுவது போல அர்ச்சகர் சுற்றுவர். பெருமாள் வாகனத்தில் வீற்றிருக்கும் போது இந்நிகழ்ச்சி நடைபெறும். இதற்கு திருவந்திக்காப்பு என்று பெயர். இந்நிகழ்ச்சி ராசமகேந்திரன் திருவீதியில் உள்ள இத்திருவந்திக்காப்பு மண்டபத்திலும் சில விழா நாட்களிலும் நடைபெறும். இந்நிகழ்ச்சி முடிந்தவுடனே பெருமாள் வாகன மண்டபம் எழுந்து வாகனம் நீங்கி புறப்படுவார். நாதமுனிகள் சந்நிதி.
திருவந்திக்காப்பு மண்டபத்தின் அருகே நாதமுனிகள் சந்நிதி உள்ளது. இவர் ஸ்ரீவைஷ்ணவ ஆச்சாரியர்களுள் முதலாமவர் ஆவார். நாதமுனிகளின் பேரரான ஆளவந்தார் ஆகியோர் எழுந்தருளியுள்ளனர். இச்சந்நிதி சோழர் கால அமைப்பில் உள்ளது. யானை வாகன மண்டபம். அடுத்து யானை வாகன மண்டபம். யானை வாகனத்திற்கு மட்டும் தனி மண்டபம் உள்ளது. பிரம்மோற்சவ திருநாள்களில் ஆறாம் திருநாளன்று யானை ஏற்ற திருநாள் நடைபெறும். அன்று இம்மண்டபத்திலிருந்து பெருமாள் யானை வாகனத்தில் புறப்பாடு காண்பார். இம்மண்டபத்தில் முகமதியர் சின்னங்கள் இருப்பதை காணலாம்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
உள்ளாண்டாள் சந்நிதி. அடுத்து உள்ளாண்டாள் சந்நிதி உள்ளது. ஆண்டாள் நாச்சியார் உற்சவராகவும் மூலவராகவும் எழுந்தருளியுள்ளார். இதன் கட்டிட அமைப்பு விஜயநகர காலத்தை நினைவூட்டுகிறது. பிரம்மோற்சவத்தில் யானை வாகனத்தன்றும் மற்றும் சில நாள்களிலும் இவ்விடத்தில் ஆண்டாளிடம் பெருமாள் மாலை மாற்றிக்கொண்டு கோயிலுள் செல்வார்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
வேணுகோபாலர் சந்நிதி. இச்சந்நிதியில் உள்ள சிற்பங்கள் யாவும் சிற்பக்கலைக்கே மெருகூட்டுவனவாகவும் பழம்பெரும் சிறப்பியல் கொண்டும் அமைந்துள்ளன. வெளிநாட்டு பயணியரை இச்சிற்பங்கள் மிகவும் கவர்ந்திழுக்கின்றன. கண்ணாடியில் தன் முக அழகை பார்க்கும் அழகி, வீணை வாசிக்கும் பெண் போன்ற சிற்பங்கள் எல்லோரா சிற்பங்களையும் அஜந்தா சிற்பங்களையும் நினைவூட்டும். இதன் காலம் பலவாறாக சொல்லப்பட்டாலும் ஒய்சலர் காலத்தது. அதாவது கிபி 1240 1330 இருக்கலாம் என்பார் கூற்றுக்கு இச்சிற்ப அமைப்புகள் அரண் செய்கின்றன. வெளிப்புற சுவர்களில் தீட்டப்பட்டுள்ள சிற்பங்கள் இலக்கிய பொருள்கள் பற்றியன. இந்தியாவின் ஏனைய பகுதிகளிலும் குறிப்பாக ஒரிசாவிலும் எடுத்துக்காட்டாக கோனார்க்கிலும் இவை போன்ற சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
வீணை வாசிக்கும் இளம்பெண், அழகிய கிளியை ஏந்தி நிற்கும் மகளிர், முகம் பார்க்கும் கண்ணாடியை ஒரு கரத்தில் ஏந்தி தன் நெற்றியில் குங்குமம் அணிந்து கொள்ளும் நேரிழையார் ஆகியோரின் சிற்பங்கள் உயிரோட்டமாய் எழிலுறச் செதுக்கப்பட்டுள்ளன. கலைநோக்கில் ஏனைய சந்நிதிகளினும் கவர்ச்சியும் அழகும் வாய்ந்தது இச்சன்னதி என்பதில் ஐயமில்லை. வாகன மண்டபம். பெருமாள் பிரம்மோற்சவ திருநாள்களில் தங்கம் வெள்ளியிலான பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி புறப்பாடு காண்பது இம்மண்டபத்திலிருந்தேயாம். மீண்டும் இம்மண்டபம் வந்து வாகனம் நீத்து பெருமாள் கருவறை சென்றடைவார்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
அரங்கவிலாச மண்டபம். இம்மண்டபத்தில் கருங்கல்லினாலான கொடிக்கம்பமும் பலிபீடமும் உள்ளன. இக்கோயிலில் 2 கொடிக்கம்பமும் பலிபீடமும் அமைந்துள்ளன. மூன்றாம் திருச்சுற்றில் அமைந்துள்ள கொடிக்கம்பத்தையும் பலிபீடத்தையும் முன்னர் குறித்தோம். இச்சிறப்பு நோக்கத்தக்கது.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இதன் முன்னர் கருங்கல்லில் 4 கால் மண்டபம் உள்ளது. இதில் பெருமாள் பிரம்மோற்சவ திருநாள்களிலும் மற்ற விழா காலங்களிலும் சிறப்பு சேவைக்காக கோயிலின் வெளியில் செல்வது எக்காரணம் பற்றியோ தவிர்க்கப்படுமாயின் அவ்வுபயத்தை இம்மண்டபத்தில் பெறுவார். சக்கரத்தாழ்வார் சந்நிதி. சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் உள்ள பெருமாள் சுதர்சன ஆழ்வார் என்று அழைக்கப்படுவார். இவர் 8 கைகளுடன் சங்கு சக்கரம் அங்குசங்களுடன் காட்சி தருகிறார். இவருக்கு பின்புறத்தில் சக்கரக்குறி இருப்பதனையும் காணலாம். இவரை வழிபடுவதால் பல நன்மைகள் வந்தடைவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். சனிக்கிழமைதோறும் பெருமளவில் மக்கள் வந்து நெய் விளக்கு இட்டு செல்வர். அதற்கென பெரிய விளக்கு முகம் ஒன்று இச்சன்னதியில் உள்ளது. சக்கரத்தாழ்வார் பற்றி கல்வெட்டுகளிலும் குறிக்கின்றன. நாள்தோறும் இங்கு சுதர்சன சதகம், பஞ்சாயுத ஸ்தோத்திரம், துவாதசநாம பஞ்சரம் முதலிய ஸ்தோத்திரங்கள் வைணவ பெருமக்களால் ஆங்காங்கு அமர்ந்தவாறு ஓதப்படுகின்றன.
இங்கு மூலவர் 16 கரங்களுடன் உள்ளார். இவருடைய கையில் உள்ள ஆயுதங்கள் அன்பர்களின் இடர்களை களையும் என்று நம்புகின்றனர். இவை யோக யந்திரங்களாகும். மூலவராகிய சக்கரத்தாழ்வார் பின்புறம் யோக நரசிம்மரின் திருவுருவத்தை காணலாம். பெருமாளுக்கு நடைபெறும் பெரிய திருப்பாவாடை திருநாள் இவருக்கும் நடைபெறும்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
திருவரங்கத்தமுதனார். இராமானுச நூற்றந்தாதியை பாடிய திருவரங்கத்தமுதனார் சக்கரத்தாழ்வார் சந்நிதி திருச்சுற்றில் தென்மேற்கு மூலையில் இடம்பெற்றுள்ளார். இங்குள்ள தூண்கள் பல்லவகால சிற்ப வடிவமைப்பைப் போன்று சிங்க வடிவத்தில் உள்ளன. கட்டிட அமைப்பு சிறப்பாக அமைந்துள்ளது. வசந்த மண்டபம். வலமாகச் சென்றால் அகலங்கன் திருவீதியில் மேற்கு புறத்தில் பசுமையான தோட்டம் அமைந்து வழிநடையும் உள்ளது. இத்தோட்டத்தினுள்ளே வசந்த மண்டபம் உள்ளது. பெருமாளுக்கு வைகாசி திங்களில் நடக்கும் வசந்த திருநாள் இம்மண்டபத்தில் நிகழ்வுறும். சந்திர புஷ்கரணியிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீரால் அகழி போல் தெப்பக்குளத்தின் நடுவில் மண்டபம் இருப்பது போல சூழப்பட்டு வசந்த மண்டபம் அமைந்துள்ளது. இவ்விழாவை கேடாக்குழி திருநாள் என்றும் அழைப்பர்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இவ்வசந்த திருநாள் ஒரு காலத்தில் ஆண்டுதோறும் திருக்காவிரியில் நடந்து வந்ததென்றும், ஓராண்டு வைகாசி திங்களில் திருக்காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்ததால் திருநாள் நடவாமல் போயிற்று என்றும் கோயில் ஒழுகு மூலம் அறிய முடிகிறது. 80வது உத்தம நம்பிகளால் இவ்விடத்தில் குளம் வெட்டி மண்டபம் கட்டப்பட்டது. அது முதல் வசந்த திருநாள் இவ்விடத்திலேயே நடந்தேறி வருவதாக கோயில் ஒழுகு குறிக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे तृतीयाम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां श्रवणं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.